இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை ஒட்டி போயஸ் கார்டனில் உள்ள வேதா இல்லத்தில் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு நடிகர் ரஜினிகாந்த் மலர்தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். அதனை பார்ப்போம்.
புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா.
இது தொடர்பான கூடுதல் தகவலை செய்தியாளர் சமய மணிவண்ணன் வழங்கிட கேட்கலாம். சமய மணிவண்ணன், அவரோடு வேறு யார் யாரெல்லாம் மரியாதை செலுத்தினார்கள், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆ வணக்கம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதா வாழ்ந்த இல்லமான வேதா நிலையத்தில் நடிகர் ரஜினிகாந்த் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளானது அதிமுக சார்பாக தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக சென்னை வெலிங்டன் கல்லூரியில் உள்ள அவரது உருவ சிலைக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்படுகிறது. தொடர்ந்து ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் கட்சி சார்பாக நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் சென்னை சென்னை போயஸ் கார்டனில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா வசித்த வேதா நிலையத்தில் அவரது பிறந்தநாள் நிகழ்ச்சி ஜெய தீபா சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்காக ஜெய தீபா சார்பில் நடிகர் ரஜினிகாந்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை வேதா நிலையம் வருகை தந்த நடிகர் ரஜினிகாந்த் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து ஜெய தீபா, மாதவன் உள்ளிட்டோருடன் சிறிது நேரம் அமர்ந்து உரையாடிய நடிகர் ரஜினிகாந்த் அதன் பின்னர் புறப்பட்டு சென்றார். ஜெய ஜெயலலிதா வாழ்ந்த இல்லமான போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதா வாழ்ந்த இல்லமான வேதா நிலையத்தில் இன்று காலை வந்த நடிகர் ரஜினிகாந்த் இங்கு நடந்த ஜெய தீபா சார்பாக நடத்தப்படும் பிறந்தாள் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இங்கு வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தியதோடு தொடர்ந்து சிறிது நேரம் ஜெய தீபா மற்றும் ஜெய மாதவன் ஆகியோருடன் அமர்ந்து சிறிது நேரம் உரையாடி சென்றுள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி சமய மணிவண்ணன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.